Hi friends, welcome to Kishaams Vlogs. வரப்போகிற நம்முடைய தீபாவளிக்காக ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான murukku ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பொட்டுக்கடலையை வச்சு இந்த murukku பண்ணியிருக்கோங்க. நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. கிறிஸ்பினஸ் சவுண்டை நீங்களே கேளுங்களேன். கேட்டிங்களா? அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த murukku. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பொட்டுக்கடலை மாவு ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு பவுல் நிறையா அதை தலை தட்டுற மாதிரி பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த பவுல்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதே தான் நம்ம பச்சரிசியோட அளவுமே. ஸோ பவுலை மாற்றக்கூடாது. இப்போ இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம நல்லா சலிச்சுக்கலாம். ஏன்னா ஒன்று ரெண்டு கடலை இருக்கும், அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் இதை சலிச்சுக்கணுங்க. இப்போ நம்ம சலிச்சு கடைசி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கடலை ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் உங்கள் சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை நம்ம ரெடி பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ கடலை வந்து நம்மளுக்கு அந்த பவுலில் தலை தட்டுற அளவுக்கு நம்ம எடுத்திருந்தோம். ஆனால் இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக எந்த பவுலில் நம்ம பொட்டுக்கடலை அளந்தோமோ அதே பவுலில் திரும்ப இந்த மாவெல்லாம் சேர்த்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கணுங்க. ஏன்னா இந்த அளவு தான் நம்ம பச்சரிசி சேர்க்கும் போதும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ எனக்கு இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து நல்லா நான் அமுக்கி வச்சு மேலே நல்லா குவியாக இருக்குது. ஸோ இந்த அளவு தான் நம்ம பச்சரிசியை ரெண்டு கப் அளவுக்கு இதே மாதிரி குவியாக எடுத்துக்கணுங்க. அடுத்ததாக ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்ச பொட்டுக்கடலை மாவை சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி அடுத்து ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்கணுங்க. அதே மாதிரி நல்லா குவியாக எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்கணும் மாவு. அதாவது பொட்டுக்கடலை மாவு எந்த அளவோ அதே அளவு தான் ரெண்டு மடங்கு பச்சரிசி மாவு. இந்த பச்சரிசி மாவு நீங்கள் கடையில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு வறுத்துக்கோங்க. வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ண மாவாக இருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு எல்லாத்துலேயும் ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம முறுக்குக்கு எண்ணெய் ஊற்றி வைப்போம்ல கடாயில், அது நல்லா சூடாக இருக்குது எனக்கு. அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
நல்லா சூடாகவே ஊற்றுங்க. இப்போ இந்த எண்ணெயை வந்து இந்த மாவில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். ஒரு அஞ்சாறு நிமிஷம் டைம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் இந்த murukku வந்து நல்லா கிறிஸ்பி ஆகுங்க. நல்ல கிறிஸ்பினஸ் வர்றதுக்கு முக்கிய காரணமே இந்த சூடான எண்ணெயை மாவில் ஊற்றி நம்ம பிசைகிறதுனால தான். பார்த்தீங்களா, நான் அப்படி பிடிக்கும் போது லைட்டாக பிடிக்க வருதா, இதான் ஒரு பக்குவம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரெக்டான murukku மாவு பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ஒரே தான் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இடியாப்பா மாவுலாம் நீங்கள் பிசைஞ்சு எடுத்து வைப்பீங்க இல்லையா, அதே பக்குவத்தில் தான் நம்முடைய murukku மாவு இருக்கணும். முறுக்கில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச murukku அப்படின்னா இந்த pottukadalai murukku தாங்க. சின்ன வயசுலேயும் சரி இப்போவும் சரி, இந்த பெட்டி கடைக்கெலாம் போனால் murukku குட்டி குட்டியாக பாக்கெட்டில் போட்டு விற்பாங்க பார்த்தீங்களா, அப்படியே அந்த murukku டேஸ்ட்லேயே இருக்குங்க இந்த murukku. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் அதே ஃபீல் தான் வரும் பாருங்கள். பாருங்கள், மாவு ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக நான் murukku உலக்கு எடுத்துக்கிறேங்க. இது வந்து மூணு கன்று உள்ள அச்சு எடுத்துக்கிறேன். உள்ளே நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சு. எப்போவுமே இந்த murukku உலக்கில் நீங்கள் பாதி அளவு மட்டும் ஃபில் பண்ணுங்கள். அப்போ நம்மளுக்கு புளியறதுக்கு நல்லா வாட்டமாக வரும். ஃபுல்லாக வந்து மாவை ஃபில் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் இந்த முறுக்கை வந்து நீங்கள் டைரெக்டாக எண்ணெயில் கூட நீங்கள் பிழிஞ்சு விடலாம். எனக்கு வந்து சூடு தாங்க முடியும் அப்படின்றவங்க, இல்லை எனக்கு அந்த எண்ணெயோட சூடு தாங்காது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதை கவுத்திட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி முறுக்கை சுற்றிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாங்க. எனக்கு எப்பவுமே இப்படி தாங்க. ஏன்னா எனக்கு எண்ணெய் வந்து சூடு தாங்காது. இப்போ மாவு பிழிஞ்சாச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்தாலே நம்மளுடைய murukku மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். தண்ணி அதிகமாக ஆச்சாலோ கம்மியானாலும் உங்களுக்கு சுத்த வராது. இப்போது எண்ணெயை ஆல்ரெடி காய வச்சனால நான் இப்போ வந்து முறுக்கை சேர்த்துட்டேங்க. நீங்கள் ஒரே டைமில் மூணு முறுக்கோ நாலு முறுக்கோ உங்களால் எத்தனை murukku நீங்கள் போட்டுனாலும் ஒரே டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மொதல் போட்ட உடனேயே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் தாங்க திருப்பி போடணும். உடனே நீங்கள் திருப்பி போட்டீங்க அப்படின்னா murukku உடஞ்சிரும். pottukadalai முறுக்கில் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி தாங்க பண்ணணும். ரெண்டு டைம் தான் கரண்டியை நீங்கள் போடணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்ப அந்த பபிள்ஸ் எல்லாம் குறையும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம கரண்டியை போடணும். இப்போ பார்த்தீங்களா கரெக்டாக பக்குவமாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த murukku வேகிறதுக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கான இந்த தீபாவளி ஸ்பெஷலுக்காக பொட்டுக்கடலை முறுக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.